பக்கவாதம் உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை. இந்த மூணு விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்திலிருந்து வெளியே வர முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், நல்லா சாப்பிடணும். சாப்பிடும்போது சத்தான உணவுப் பொருட்கள், எஸ்பெஷலி பக்கவாதத்திலேருந்து வெளியில வர்றதுக்கு நார் சத்து வந்து நமக்கு தேவை. அந்த நார் சத்துல வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முட்டை, முடக்கத்தான் கீரை, இதை தவிர ஒமேகா த்ரீ ரிச்சா இருக்க மாதிரி ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது மீன் வகைகள், எஸ்பெஷலி சால்மனா, மத்தி மீன், இந்த மாதிரி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். தூங்குறது வந்து ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா தூங்கணும். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மெலட்டோனிங்கிற ஹார்மோன் சுரக்கும். அது பக்கவாதத்திலேருந்து வெளியில வர்றதுக்கு உதவும். அதுக்கு அடுத்தபடியாக physiotherapy பயிற்சி முறைகளை தொடர்ச்சியாக நியூராலஜியோட அட்வைஸ், அதாவது மெடிகேஷன் எடுத்துட்டு ப்ராப்பராக அந்த எக்ஸசைஸை நம்ம நம்மளா கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்திலேருந்து வர முடியும். Thank you. பக்கவாதம் உள்ளவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை. இந்த மூணு விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்திலேருந்து வெளியே வர முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், நல்லா சாப்பிடணும். சாப்பிடும்போது சத்தான உணவுப் பொருட்கள், எஸ்பெஷலி பக்கவாதத்திலேருந்து வெளியில வர்றதுக்கு நார் சத்து வந்து நமக்கு தேவை. அந்த நார் சத்துல வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முட்டை, முடக்கத்தான் கீரை, இதை தவிர ஒமேகா த்ரீ ரிச்சா இருக்க மாதிரி ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது மீன் வகைகள், எஸ்பெஷலி சால்மனா, மத்தி மீன், இந்த மாதிரி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். தூங்குறது வந்து ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா தூங்கணும். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மெலட்டோனிங்கிற ஹார்மோன் சுரக்கும். அது பக்கவாதத்திலேருந்து வெளியில வர்றதுக்கு உதவும். அதுக்கு அடுத்தபடியாக physiotherapy பயிற்சி முறைகளை தொடர்ச்சியாக நியூராலஜியோட அட்வைஸ், அதாவது மெடிகேஷன் எடுத்துட்டு ப்ராப்பராக அந்த எக்ஸசைஸை நம்ம நம்மளா கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்திலேருந்து வர முடியும். Thank you.